மீனராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் இரண்டாவது மாதம் வைகாசி மாதம். மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு 2க்கு இரண்டாம் இடம் வாக்கு தனம் குடும்பஸ்தானத்து அதிபதியும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். ஆக இந்த 2க்கும் 9க்கும் உடைய செவ்வாய் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். 19ஆம் தேதி வரை, வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். பொதுவாக இரண்டாம் இடத்த அதிபதி ராசியிலே சஞ்சரிப்பது பொருளாதாரம் சம்பந்தமான வளர்ச்சியை கொடுக்கும். இரண்டாம் இடம் என்பது வாக்கு தனம் குடும்பம். ஆக இரண்டாம் இடத்த அதிபதி ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது பொருளாதாரம், அதாவது கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், அல்லது உங்களுக்கு வரவேண்டிய நீண்ட நாளாக வரவேண்டிய தொகை வந்து சேரும். அடுத்ததாக ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது பாக்கியங்கள் வந்து சேரும். ஏனென்றால் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், திரிகோண ஸ்தானம். ஆக ஒன்பதாம் இடத்த அதிபதி ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது அதிர்ஷ்டம் சேரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார் செவ்வாய். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலே ஆட்சி, வலுவான நிலை. ஆக வாக்கு தனம் குடும்பம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. பொருளாதாரம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வாக்கு தனம் குடும்பம், ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்திலே ஆட்சி பெறும் பொழுது வருமானம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கும் இரண்டாம் இடத்திலே இரண்டாம் அதிபதி ஆட்சி பெறும் பொழுது. அதே போல அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் செவ்வாய் அசையா சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், ரியல் எஸ்டேட் மூலமாக வருமானம், செவ்வாயுடைய காரகத்துவங்கள் அதாவது பூமி மூலமாக வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இரண்டாம் இடத்து செவ்வாய் ஆட்சி பெற்ற பொழுது நடக்கும். அதே போல ஒன்பதாம் இடத்து அதிபதியும் அவர் அல்லவா, பாக்கிய உயர்கல்வி மூலமாக வருமானம், அதே போல தொலைதூர பயணங்கள் மூலமாக வருமானம், ஒன்பதாம் இடம் பாக்கியங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் 2க்கும் 9க்கும் உடைய செவ்வாய் மிக மிக அனுகூலமான பலன்களை தர காத்திருக்கிறார். பூமி மூலமாக வருமானம், அதே போல சகோதர வகையிலே வருமானம். ஏனென்றால் செவ்வாய் சகோதரக்காரன், இயந்திரங்கள் மூலமாக வருமானம், இந்த மாதிரியான வருமான அமைப்பிலே செவ்வாய் இருக்கிறார் இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடையவர். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம், தைரியஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது தகவல் தொடர்பு ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது நம்மளுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களை குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் என்பது தகவல் தொடர்பு. அதே போல மூன்றாம் இடம் என்பது வீரியஸ்தானம். ஆக இந்த 3க்கும் 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3க்கும் 8க்கும் உடைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வெறும் 6 நாட்கள், வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை தான். அதன் பிறகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சென்று ஆட்சி பெற்று விடுவார். பொதுவாக 8ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது நன்மை தருவதா இல்லை. ஏனென்றால் 6ஆம் இடம் 6 வெறும் ஆனால் அந்த பலன் வெறும் 6 நாட்கள் மட்டும்தான். ஆக 3ஆம் இடத்துக்கு சென்று விடுவார் சுக்கிரன். 6ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். பொதுவாகவே 3ஆம் இடம் என்பது வீரியஸ்தானம், தைரியஸ்தானம், ஒப்பந்த ஸ்தானம். 3ஆம் இடம் என்பது கையெழுத்து ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். ஆக இந்த 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்திலே ஆட்சி பெறும்போது தைரியம், புது உற்சாகம், தைரியம் பிறக்கும். நம்மளுடைய புதிய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம். ஆக நம்மளுடைய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய கைகூடும். நம்ம எடுக்கிற முயற்சி முதல் முயற்சியிலேயே வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இந்த 3ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்தில் ஆட்சி வரும்போது இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அதாவது சுக்கிரன் வந்து அந்த 3ஆம் இடத்தில் ஆட்சி வருவதால் நமக்கு எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முயற்சி வெற்றி கொடுக்கும். ஆக தைரியம், புது உற்சாகம், தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏனென்றால் தைரியஸ்தானம் 3ஆம் இடம். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார் ஸ்தானத்துக்கு அதிபதி புதன். அதே போல 7ஆம் இடத்து அதிபதி கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், வாடிக்கையாளர்களும் ஸ்தானம், இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த 4க்கும் 7க்கும் உடைய புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 18ஆம் தேதி வரை. பொதுவாக 4ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். ஏற்கனவே செவ்வாய் வந்து அசையா சொத்துக்கு அதிபதி, இப்ப 4ஆம் இடத்த அதிபதியும் 2ஆம் இடம் வாக்கு தான குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஆக அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், நிலம் இடம் சம்பந்தமான வகையிலே வருமானம். அதாவது ஒரு இடம் வாங்குறது, அப்படி இல்லைன்னா உங்களுடைய இடம் நல்ல விலைக்கு விற்பனை ஆகுதல், அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல புதிய வண்டி வாகனம் வாங்குதல் அல்லது உங்களுடைய வண்டி வாகனத்தை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏனென்றால் வாகன ஸ்தானமும் 4ஆம் இடம். அதாவது வீடு, வண்டி, வாகனம் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. வித்தை மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல 7ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கும்போது கணவன் அல்லது மனைவி மூலமாக வருமானம், நண்பர்கள் வழி வருமானம், கூட்டுத் தொழிலே வருமானம், வாடிக்கையாளர்கள்ங்கிறது 7ஆம் இடம். அப்போ வாடிக்கையாளர் ஸ்தானத்து அதிபதி 2ல இருந்தால் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். 7ஆம் இடத்து அதிபதி 2ல இருக்கும் பொழுது இது எல்லாமே 18ஆம் தேதி வரை, அதாவது வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை புதன் அனுகூலமாக இருக்கிறார். அதன் பிறகு 3ஆம் இடத்திலே செல்கிறார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்திலே 4ஆம் இடத்த அதிபதியும் 7ஆம் இடத்திலே அதிபதியும் சஞ்சரிக்கும் பொழுது முயற்சி, புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அதே போல 3ஆம் இடத்த அதிபதி, 3ஆம் இடங்கிறது ஒப்பந்த ஸ்தானம், கையெழுத்து ஸ்தானம். புதனே வந்து கையெழுத்து ஒப்பந்தத்துக்கு அதிபதி தான். அப்போ அவரே 3ஆம் இடத்துல போகும்போது புதிய ஒப்பந்தங்கள், புதிய கையெழுத்துக்கள், இது போன்ற ஒப்பந்தங்கள் மூலமாக லாபங்களை பெறக்கூடிய அமைப்பாக புதன் செயல்படுகிறார். ஆக அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி, நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தான அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதுமே.
பொதுவாக ஆறாம் இடத்ததிபதி மறைவு ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்திலே, மூன்றாம் இடம் என்பது பாதி மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்திலே சஞ்சரிப்பது ஒரு வகையில் நன்மைதான். பொதுவாகவே சூரியன் மூன்றாம் இடத்திலே நன்மைதான் செய்வார். ஆனாலும் சில இந்த ஒப்பந்தம் கையெழுத்து இந்த மாதிரி விஷயங்கள் அரசாங்க, அதாவது சூரியன் அரசாங்க கிரகம் இல்லையா, இந்த அரசாங்க சம்பந்தமான கையெழுத்து ஒப்பந்தங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். அரசு சம்பந்தமான ஒப்பந்தம் கையெழுத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அரசு சார்ந்த திட்டங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அது சம்பந்தமான கையெழுத்திலே ஒப்பந்தங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதே போல இளைய சகோதர வழி சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் வைகாசி மாதம். மற்றபடி மூன்றாம் இடத்திலே இருக்கும் பொழுது தைரியம், சூரியன் மூன்றில் இருக்கும்போது மூன்றாம் இடம் இந்த மாதம் வலுவடைகிறது. யாருக்கு? மீனராசிக்கு இந்த மாதம் மூன்றாம் இடம் வலுவடைகிறது. தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம் கையெழுத்து ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் வலுவடைகிறது. அதாவது 4 கிரக சேர்க்கை, ஏற்கனவே அங்கு குரு, அடுத்து சூரியன், புதன், சுக்கிரன் ஆக 4 கிரகங்கள் சேர்ந்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மூன்றாம் இடம் வலுவடைவதால் அதாவது புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். மற்றபடி இளைய சகோதர வழி ஆதாயங்கள், அதே போல மூன்றாம் இடம் என்பது அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட நன்மைகள் ஏற்படும். அதே போல மூன்றாம் இடம் ஒப்பந்தம் கையெழுத்து, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து நன்மையை பயக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அரசாங்க வகை கையெழுத்து, அரசாங்க வகை ஒப்பந்தங்கள் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி வேற எந்த ஒப்பந்தங்களாக இருந்தாலும் செய்யலாம். ஏனென்றால் புதன் அங்கே மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது. மற்றபடி இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் வாக்கு தன குடும்பஸ்தானமும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானமும் வலுவடைவதால் இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.